உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காணொளி என்னவென்றால், இந்த ஏப்ரல் மாத ராசி பலன்களைத்தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த ஏப்ரல் மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது மேசமனையில் குரு பகவானும் புதன் பகவானும் இணைந்து கொண்டு, கன்னிமனையில் கேதுவும் சந்திரன், அதாவது மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் தனுசு மனையிலும், கும்பமனையில் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் இணைந்து கொண்டு, மீனமனையில் மூன்று கிரகங்கள் சூரியன், ராகு, சுக்கிரன். இந்த மாதத்தினுடைய பெயர்ச்சிகளை பார்க்கும்போது, கிரக பெயர்ச்சிகளை பார்க்கும் பொழுது, இந்த பத்தாம் தேதி ஏப்ரல் பத்தாம் தேதி புதன் பகவான் மீனமனைக்கு வக்ரமாக வருகிறார். ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி சூரிய பகவானுடைய பெயர்ச்சியானது மேசமனைக்கும், ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய் பகவான் கும்பமனையிலிருந்து மீனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல இந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி என்று சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேசமனைக்கு பெயர்ச்சியாகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்மராசி அன்பர்களே, சூரிய பகவானை ஆட்சி வீடாக கொண்ட இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். ஸோ அட்டமஸ்தானத்தில் இருக்கும்போது ஒரு மாதிரியான எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸுங்கிறது இருக்கும். ஸோ இது எது வரைக்கும் இருக்கும் அப்படின்னா, இந்த ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை. பதினான்காம் தேதிக்கு அப்புறம், அதாவது இந்த மாதத்தினுடைய பிற்பகுதிக்கு பிற்பகுதியில் சூரிய பகவான் உச்ச பலத்தோட வலிமையா இருக்க போகிறார். அப்போ இந்த சூரிய பகவான் உச்சம், உங்க ராசிநாதன் உச்சம் அடையக்கூடிய இந்த மாதத்தில் எந்த எண்ணங்கள் செயல்படுத்த முடியாமல் இருந்தீர்களோ, என்னென்ன மனக்குழப்பத்தில் இருந்ததோ, எந்தெந்த காரியங்கள் தடையாக இருந்ததோ, அது எல்லாமே சரியாக கூடிய, எடுத்து செய்யக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இருக்கும். அப்போ இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் எண்ணிய காரியங்கள் ஜெயிக்கும், தொட்டது துளங்கக்கூடிய, அரசு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அத்தனை விதமான தடைகள் விலகும். மனம் நன்றாக இல்லை, ஏதாவது ஒரு குழம்பிக் கொண்டே இருந்தவர்களுக்கெல்லாம் மனம் சரியாகக்கூடிய சந்தர்ப்பங்கள். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, அந்த குரு பகவானோட சேர்ந்து இந்த சூரியன் அமர இருக்கிறது. அந்த குரு என்பது உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவோட சூரியன் இணைவு பெற்று இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதே போல குரு பகவானுடைய பார்வையும் உங்க ராசியின் மீது பதிகிறது. அப்போ பெரியவர்களுடைய அறிமுகங்கள், பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகள், குருமார்கள், கடவுளினுடைய ஆசீர்வாதங்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்றாக இருக்கும். ஸோ இந்த ஏப்ரல் மாதம் பிற்பகுதியிலிருந்து நீங்கள் நினைத்தது நடக்கக்கூடிய, சாதிக்கக்கூடிய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வகையில தான் இந்த மாதம் உங்களுக்கு அமையப்போகுது அப்படிங்கிறது உறுதியாக சொல்லலாம். ரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் குருவோடு சேர்ந்து தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குருவோடு சேர்ந்து தனஸ்தானத்தின் அதிபதி இருக்கக்கூடிய இந்த மாதம் தனம் உங்க குடும்பத்துக்கு அத்தனையும் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. ஆனால் இந்த மாதத்தினுடைய பத்தாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் எட்டாம் இடம் என்கின்ற அட்டமஸ்தானத்தில் அமர்ந்து நீசமாக இருக்கார். அப்போ நீசமாக இருந்தாலும் நீச பங்கமாக இருந்து அந்த எட்டாம் இடத்திலிருந்து அந்த ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பணம் எங்கே கொடுத்து வைத்திருந்தீர்களோ, பணம் ரிட்டர்ன் ஆகாம தொந்தரவு பிரச்சனையாக இருந்தவர்களுக்கெல்லாம் அந்த பணம் உங்களுக்கு திரும்பி வரக்கூடிய யோகங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லணும். அப்போ குடும்பம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் அகலக்கூடிய தன்மையும், குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. குரு பகவான் தனது ஏழாம் பார்வையாக சம சப்தம பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அந்த மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியத்தை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? ஸோ அந்த இடத்துல அந்த குருவினுடைய பார்வை பெற்று உங்க ராசிநாதனோட அந்த குரு பகவான் இருக்கக்கூடிய தன்மையில நீங்கள் அதாவது முயற்சிகள் பலிதமாகும், தைரிய வீரியத்துடன் செயல்படக்கூடிய தன்மை, எதையும் சாதிக்கலாம், எதையும் செய்யலாம் என்கின்ற உத்வேகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ மனம் நன்றாக இருக்க போகிறது. இடமாற்றத்தினால லாபங்கள் ஏற்படப்போகிறது. அதாவது பிரயாணங்களால் அனுகூல மேன்மைகள், தூரதேச பிரயாணங்கள், ஸோ இந்த மாதிரி பிரயாணங்கள் சார்ந்த விஷயங்கள் அனுகூலத்தை தரும். விற்க முடியாமல் தவித்து கொண்டிருந்த இடங்களாக இருந்தாலும் சரி, அல்லது பொருள்கள் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள் தேங்கி கிடக்கின்ற அந்த பொருள்கள் விற்பனையாகக்கூடிய தன்மை. ஸோ விற்பனை, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், சிறு குறு வியாபாரங்கள் அல்லது பெரிய வியாபாரம் இருந்தாலும் வியாபாரத்தில் அனுகூல மேன்மையை தரக்கூடிய தன்மை. அந்த மூன்றாம் இடம் என்பது இசை, சுக்கிரனுடைய வீடல்லவா? அதில் குறிப்பாக மியூசிக் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல மேன்மை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அதே சமயத்தில் ஒப்பந்தம், அரசாங்க ரீதியில் ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அரசு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. நான்காம் இடத்தை அந்த சனி பகவான் பார்க்கிறார். அந்த நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சனியோடு சேர்ந்திருக்கிறதுனால தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா கொஞ்சம் பிடிவாத குணம் என்பது இந்த மாதம் உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். ஏன்னா சனி செவ்வாய் இரண்டு பேரும் ஒருங்கே அமர்ந்து கொண்டு இரண்டு பாவ கிரகங்கள் ஏழாம் இடம் என்கின்ற திருமணஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கின்ற காரணத்தால கொஞ்சம் பிடிவாதம், ஆக்ரோஷம், கோபம் என்பது இயல்பாக வரும். ஸோ எப்பவுமே எந்த இடத்திலும் இந்த கோபம் ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதையும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஐந்தாம் இடத்தை, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை இந்த குருவினுடைய பார்வை பெறுகிறது. அப்ப ஐந்தாம் இடம் வலுப்பெறுகிறது. ஐந்தாம் இடம் வலுப்பெறும் பொழுது நிச்சயமாக பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவும், பதவியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு பதவி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவும், குழந்தை சார்ந்த விஷயத்தில், அதாவது குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு குழப்பமாக இருந்தது அல்லது ஒரு மாதிரியான தன்மை, குழந்தை ஒரு சைடு நீங்க ஒரு சைடு, அதாவது அந்த குழந்தை ரீதியில் ஒரு மன கஷ்டத்தை அடைந்து கொண்டிருந்தவர்கள் அந்த மன கஷ்டத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய தன்மையும், குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடை ஏற்படுத்தி கொண்டிருந்த இந்த சிம்மராசி என்பவர்கள் அந்த தடை நிவர்த்தியாகக்கூடிய தன்மை. ஏன்னா குழந்தை காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தை பார்த்து அந்த ஸ்தானம் வலுப்பெறும்போது நிச்சயமாக குழந்தை பிறப்பு என்பது ஒரு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. குழந்தைகளினுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களும் அனுகூலத்தை தரும். என குருவும் புதனும் இணைந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால குழந்தைகள் என்ன படிக்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டு விருப்பப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த ஆசையை நிறைவேற்றக்கூடிய வகையிலே, பெற்றோர்களால் ஆசை நிறைவேற்றக்கூடிய வகையில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. என்ன கோர்ஸ் படிக்கணும் என்கின்ற கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக உங்க மனதிலே அலைப்பாய்ந்து கொண்டு இதைத்தான் நான் படிப்பேன் அப்படின்னு உறுதியாக இருந்தவர்கள் அந்த படிப்பு கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் சிறப்பாக இருக்கு. ஆறுக்குரியவன் தனக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு எதிரி தொல்லைகள் இருந்தாலும் அந்த எதிரிகள் விலகக்கூடிய வாய்ப்பு, ஒரு சிலர் எதிரிகள் வந்து நண்பர்களாக மாறக்கூடிய வாய்ப்புகள், கடன் சார்ந்த விஷயத்தில் அழுத்தி கொண்டிருந்தவர்கள் கடன் படிப்படியாக குறைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இந்த மாதம் சிறப்பாக இருக்கு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை நிச்சயமாக இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் அந்த உங்கள் ராசிநாதன் வலுப்பெறுகின்ற காரணத்தால் ஒரு நல்ல வேலை கிடைக்கலையே, ஏதோ ஒரு வேலை போய்கொண்டிருக்கிறதே, படித்த படிப்புக்குண்டான வேலை இல்லையே, என்னுடைய தகுதிக்கேற்ப வேலை இல்லை என்று இருந்து கொண்டிருக்கின்ற சிம்மராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய தகுதிக்கேற்ப வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். ஏழாம் இடத்துல திருமணஸ்தானத்தில் சனி செவ்வாய் இணைவு, இரண்டு பாவ கிரகங்கள் இருக்கிறதுனால குடும்பம் அப்படின்னாலே கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட செல்லணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். என சனி பகவான் கே செவ்வாய் இரண்டு பாவ கிரகங்கள் ஒன்று கொண்டு இருக்கிறதுனால கொஞ்சம் எதிர்த்தன்மை, கொஞ்சம் எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோக செல்லணும். அதே சமயத்தில் கூட்டு தொழில் இருப்பவர்களுக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதையும், அதாவது ஏதாவது ஒரு ரூபத்தில் அதாவது கணக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கரெக்டாக வச்சுக்கிறதும் கூட்டுத்தொழில் இருப்பவர்களுக்கும் உகந்தது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால தகப்பன் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன செலவுகள் கொடுத்திருக்கும். தகப்பனுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் தொந்தரவு இருக்கும். சுக்கிரனும் எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால, களத்திர காரகன் எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் அதாவது கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் அப்படிங்கிறது அந்த தன்மை இருக்கும். ஒரு சிலருக்கு ஹீட்டு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அந்த இடத்துக்கு தனக்கு பதினோராம் இடத்தில் இருக்கிறதுனால இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் தந்தையால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டு உத்தியோகம், எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய தன்மை, state to state, district to district மாறக்கூடிய இடமாற்றங்கள் செய்யக்கூடிய தன்மைகள் சிறப்பாக இருக்கிறது. பத்தாம் அதிபதி தனக்கு பதினோராம் இடத்தில் உச்ச பலம் பெற்று இருக்கிறதுனால நல்ல வேலை கிடைக்கும், நல்ல மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு மாற்றம் கிடைக்கக்கூடிய தன்மை, வியாபாரத்தில் பெருக்கக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு புதிய கிளைகளை உருவாக்கக்கூடிய தன்மைகளும் அதுக்கு கடன் வாங்கக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பதினோராம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் எட்டாம் இடத்தில், அதாவது இந்த மாதத்தினுடைய பத்தாம் தேதியிலிருந்து எட்டாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் அது நீசமாக இருந்தாலும் நீச பங்கமாக மாறி ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக லாபத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மையும், ஒரு சிலருக்கு வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தும். அந்த ராகு கேது, அதாவது ராகு எட்டாம் இடத்திலும் கேது ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால மற்றவர்களுடைய குடும்ப விஷயத்துக்கு இன்வால்வ் ஆகாமல், நம்முடைய குடும்ப விஷயத்துக்கு மற்றவர்கள் உள்ள வராமல் பார்த்து கொள்வது தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு. கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும் எல்லா இடத்திலும். என பிடிவாத குணம் என்பது இயல்பாகவே இருக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். என சனி செவ்வாய் இணைந்து லக்னத்தை ராசியை பார்க்கின்ற காரணத்தால ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய தன்மையும், அதே சமயத்தில் அமாவாசை என்று குலதெய்வத்துக்கு சென்று வழிபடும் போது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஏப்ரல் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி கிரக அமைப்புகளும் வேறுபடும். இந்த கோச்சார பலனை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு மூன்று மாதங்கள் தொடர்ச்சியாக பாருங்க. சரியாக அமையல வரல அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி அல்லது பனிரெண்டாம் அதிபதியினுடைய தசா புத்திகள் இயங்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன மாதிரியான ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கிறது, இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடத்தில் சொந்த தொழிலை செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கும் பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், இப்போ படித்தவுடன் எந்த கோர்ஸ் எடுத்து படிக்கலாம், எந்த கோர்ஸ் படித்தால் நமக்கு சிறப்பு என்பது நம்ம ஜாதகத்தில் இருக்கிறது, எப்போ நமக்கு திருமணம் நடைபெறும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நமக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கிறது, இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பலனை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், அதாவது உங்களுடைய சொந்த ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.